Hi friends, welcome to Devi Cafe. இனி நம்ம ஒரு சூப்பரான எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு கேசரி பண்ண போகிறோம். அதுலேயும் திராட்சை வச்சு பண்ண போகிறோம். திராட்சை பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி கேசரி பண்ணி கொடுக்க கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யுது பார்க்கலாம் வாங்க. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. நான் வந்து பச்சை திராட்சை வச்சுருக்கேன். இது வந்து திராட்சை வாங்கும் போது புளிப்பை சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்குங்க. இல்லை சில பழம்லாம் வந்து புளிப்பாக இருக்கும். புளிப்பு இல்லாத நல்லா ஸ்வீட்டான பழமாக எடுத்துக்கோங்க. அதை நான் வந்து நூற்றம்பது கிராம் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் முக்கால் கப்பு வந்து ரவை, சர்க்கரை வந்து ஒன்றே கால் கப்பு, முந்திரி தேவையான அளவுக்கு முந்திரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பாதாம் வேணால் பாதாம் போட்டுக்கலாம். அப்புறம் உலர் திராட்சை கூட ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அது கூட போட்டுக்கலாம். நான் ஒரு முந்திரி மட்டும் தான் போட்டுக்கிறேன். அப்புறம் தேவையான அளவுக்கு நெய். இதான் இதுக்கு தேவையான பொருள். இது எப்படி செய்யறது பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுப்போம். ஃபஸ்ட்டு நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துட்டுருவோம். நம்ம ஓடிட்டே இருக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் தேவையான பொருள்லாம் பார்த்துட்டோம். இப்போ திராட்சையை வந்து நம்ம நல்லா போட்டு ஒரு தண்ணி விட நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதில் வந்து சீட்லெட்ஸ் வெ விதை இல்லாத கொட்டை இல்லாத திராட்சையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அது கொட்டை இருந்ததுன்னா நீங்கள் வந்து அரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொட்டை இல்லாத திராட்சை தான் எடுத்துன்னு இருக்கேன். இப்போ நான் அரைச்சிட்டு ஜூஸ் எடுத்துக்கிறேன். ஜூஸ் எடுத்துகிட்டு காட்டுறேன் நான். இப்போ வந்து நெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து மு முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி போட்டு வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து முந்திரி வறுத்து எடுத்துட்டோம். இப்போ அதிலே பானியில் வந்து மறுபடியும் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இப்போ நெய் காஞ்சிட்டு நம்ம எடுத்து வச்ச முக்கால் கப் ரவை இதில் சேர்த்துடுவோம். சேர்த்து நம்ம நல்லா கொஞ்சம் வறுத்துட்டுருவோம். நம்ம இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த நெய்யில் வந்து ரவை நல்லா வறுத்துக்கணும். இப்போ நெய்யில் போட்டு ரவையை நல்லா வறுத்துட்டோம். இப்போ இதில் வந்து ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி கொட்டிக்கலாம். இப்போ ஒரு நீங்கள் இந்த டம்ளர் பதிலாக நீங்கள் வந்து கப்பு கூட மெஷர் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் சேர்த்துட்டேன் நான். ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டேன். இன்னும் ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். தண்ணி சேர்த்துட்டு இந்த தண்ணியிலே இந்த ரவை நல்லா வேகணும் உங்களுக்கு. இப்போ நான் வந்து மேலாப்பில் ஒரு ஸ்பூன் நெய் விட்றேன் நான். நான் வந்து ரவை வேகிறதுக்காக தான் விட்றேன். முக்கால் கப்பு ரவைக்கு ஒன்றே கப் ஒன்றே கால் கப்புலேருந்து ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இப்போ தான் கேசரி பண்ண ஆரம்பிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து கால் கப்பு சேர்த்துக்கோங்க. ஒன்றே கால் கப்புக்கு பதிலாக ஒன்றரை கப்பு கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ரவை நல்லா வெந்து வரும் உங்களுக்கு. நல்லா நல்லா ரவை வேகும்போது கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா வெந்துடுத்து. இப்போ நம்ம அரைச்சி வச்ச திராட்சை ஜூஸை சேர்த்துட்டுருவோம். இது வந்து திராட்சை வந்து ஒன்றும் பாதியமாக இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம சாப்பிடும்போது நல்லா வாயில் அகப்படும். இப்போ திராட்சை ஜூஸு குதி சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நீங்கள் திராட்சை போட்டு அரைக்கும் போது கூட தண்ணி சேர்க்காத அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஜூஸு சேர்த்துட்டு போய் நல்லா கலரி விடலாம். திராட்சை ஜூஸு போட்டு நல்லா ரவையை கலந்து விட்டுட்டோம். இப்போ மேலாப்பில் மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுக்கிறேன். நெய் விட்டு நல்லா கலரிப்போம். இப்போ இதுக்கு கலர் வேணுன்னா நீங்கள் கலர் சேர்த்துக்கலாம், இல்லை வேணாட்டா நான் அப்படியே வேணும்னா நீங்கள் குங்குமப்பூ போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக கலர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு திராட்சையில் அவ்வளோ கலர் வராது. நான் கொஞ்சமாக வந்து க்ரீன் கலர் க இது சே ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்த்துனா கலர் ஒரு மாதிரி ஆகிடும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு கலர் கலந்து விட்டுக்கலாம். எனக்கு கலர் வேணாட்டா நீங்கள் கலர் ஃபுட் கலர் போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையை இதில் சேர்த்துடுவோம். இப்போ சர்க்கரை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுட்டேன். நம்ம சர்க்கரை சேர்த்துனாக்குமே அது வந்து கொஞ்சம் சர்க்கரை கரைஞ்சி வரும். அதனால் தண்ணியெலாம் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன அளவுக்கு மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பார்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து நான் மறுபடியும் இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன், நல்லாயிருக்கும். நெய் விட்ட பிறகு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நெய் க விட்டு கலந்துட்ட பிறகு நம்ம வறுத்து வச்ச முந்திரியே சேர்த்துடுவோம். உங்களுக்கு விருப்பம் பார்த்தா காஞ்ச திராட்சை கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து பச்சை திராட்சை சேர்த்துக்கிறேன். நான் பாதி எடுத்து வச்சுட்டேன். நான் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துண்டுருவோம். அப்போ தான் வந்து இது சாப்பிடும்போது நல்லா வாயில் ஆப்படும். ஜூஸ் அரைக்கும் போது கூட கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்சா கூட தப்பு கிடையாது, நல்லா சூப்பராக இருக்கும். இப்போயும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் பாதி எடுத்து வச்சுட்டேன். ஒரு நாலு பீஸ் நாலு திராட்சை அளவுக்கு நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன் நான் இதில் சேர்க்கறதுக்காக. அது நல்லா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பொடியாக கட் பண்ணி இது மேலே சேர்த்துக்கோங்க. சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். திராட்சை சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி கேசரி பண்ணி கொடுங்க, நல்லா எக்ஸலண்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இது இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணால் ரெடி ஆகிடும். இப்போ போதும். இந்த நல்லா சூப்பராக நியூ இயர் ஸ்பெஷலாக வந்து சூப்பரான திராட்சை கேசரி பண்ணியிருக்கேன். நல்லா சூப்பராக எக்ஸலண்ட்டாக இருக்கும். திராட்சை சாப்பிடாத பசங்க கூட நீங்கள் வந்து திரா இந்த மாதிரி கேசரி பண்ணி கொடுங்க. அதுவும் அந்த பச்சை திராட்சை சில பேர் சாப்பிடவே மாட்டா, ரொம்ப தொண்டை கட்டிக்கும் அது மாதிரிலாம் சொல்லுவாள். இந்த மாதிரி திராட்சை கேசரி பண்ணி கொடுங்க, நல்லா சூப்பராக இருக்கும். அதை நான் நியூ இயர் ஸ்பெஷலாக நான் பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் நியூ இயர் வந்து எல்லோரும் எல்லாம் நல்லபடியாக இருக்கணும், அதுக்காக வேண்டி ஸ்பெஷலாக நான் பண்ணியிருக்கேன். இந்த திராட்சை கேசரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.